சென்னை வாழ் ஓட்டுநர் நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு நண்பனின் அன்பான வணக்கங்கள். நண்பர்களே, சென்னையில் சம்பாதிக்கிறதுக்காக காருக்கு போகிறது போருக்கு போகிற மாதிரி இருக்குது. நம்மளாம் ஒரு இனிஷியல் அமௌண்ட்டை கட்டி ஒரு car எடுத்துகிட்டு அந்த car எடுத்த உடனே எங்கே ஜாயின் பண்ணுறது அப்படின்னு நம்ம யோ யோசிக்க கூட மாட்டோம். நேராக போய் ஓலா ஊபரில் போய் ஜாயின் பண்ணிடுவோம். ஓலா ஊபரில் முதல்ல நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது, நிலையான கட்டணம் கிடையாது. வார வாரம் ஒவ்வொரு ஸ்கீம் அப்படின்னு சொல்லி கட்டணங்கள் மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. அங்கேயே நம்ம ஏமாற்றப்படுறோம். மாதம் ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கலாம்னு சொல்லுவாங்க. ஆரம்ப காலகட்டத்தில் மட்டும் வண்டி இணைச்சிருந்தவங்க மட்டும்தான் சம்பாதிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் போனதுக்கப்புறம் இப்போது நம்ம ஒரு ஒரு வருஷம் ஓட்டிகிட்டு கணக்கு பார்த்தோன்னா ஒன்றுமே இருக்காது. நம்ம நிறைய கடன் வாங்கியிருப்போம், இல்லை நகையை வச்சுருப்போம். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. ஆனாலும் நம்ம காரை கடைசியில் அந்த ஃபைனான்ஸ்காரங்க எடுத்துகிட்டு போகிற வரைக்கும், இல்லை நம்ம அந்த காரை ஏதோ ஒரு சூழ்நிலை இழக்கிற வரைக்கும் அதே ஓலா ஊபரில் மட்டும் தான் ஓட்டிக்கிட்டு இருப்போம். சென்னையில் மட்டுமே மொத்தம் தொள்ளாயிரம் கால் டாக்ஸிகள் இருக்குது நண்பர்கள். யாருக்குமே நம்ம கண்ணுக்கு தெரியதில்லை. நமக்கு ஓலா ஊபரை தவிர்த்து fast track, friends track அப்படின்ற ஒரு ரெண்டு நிறுவனங்கள் நமக்கு தெரிஞ்சிருக்கும். மற்ற எதுவுமே சும்மா அந்த நிறுவனங்களோட அலுவலகம் கூட எங்கே இருக்காதுன்னு எங்கே இருக்குதுன்னு நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கும். நம்ம அதை தான் பார்க்க போகிறோம். ஏதோ ஒரு கட்டத்தில் ஓலாவிலையோ ஊபர்லேயோ நம்ம வண்டியை இனிமேல் நீங்கள் ஓட்ட முடியாது, அது கஸ்டமர் ஏதோ மெயில் அனுப்புனாங்க, இல்லை ஏதோ உங்கள் மேலே தவறு இருக்கலாம், இப்படி ஏதோ ஒரு சூழ்நிலையில் ஓட்டவே முடியாதுன்னு அவங்க சொன்னதுக்கப்புறம் தான் அடுத்த கால் டாக்ஸியை தேடி நம்ம போக ஆரம்பிப்போம். அதை முன்னாடியே தெரிஞ்சிக்கலாம் அப்படின்ற ஒரு பதிவு தான் இது. அதுக்கு முன்னால் இப்போ வந்து அனைத்து ஓட்டுநர்கள் வாழ்வுரிமை தொழிற்சங்கம் அப்படின்னு சொல்லி ஒரு சங்கம் கிண்டியில் செயல்பட ஆரம்பிச்சிருக்காங்க. இது ஒரு பதிவு செய்யப்பட்ட சங்கம். இந்த சங்கத்தோட தொலைபேசி எண் ராஜன் அப்படின்றவர் எடுப்பார். அவரோட தொலைபேசி எண் eight zero five six nine four five four five nine, Taramani Rajan. இந்த சங்கத்தால் என்ன நன்மைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சங்கத்தில் நீங்கள் இணைஞ்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு உண்டான தொழில் முறையாக வாகனம் ஓட்டிக்கிட்டு இருக்கும் பொழுது ஏதாவது பிரச்சனைகள் அப்படின்னாலும் இந்த சங்கம் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பாக இருக்கும். அது இல்லாமல் அரசாங்கத்து மூலியமாக நிறைய நலத்திட்டங்கள் இந்த சங்கத்து மூலியமாக அந்த அரசாங்க நலத்திட்டங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு இவங்க வழிவகை செய்வாங்க. இது இல்லாமல் இவங்களோட நிறைய திட்டங்களும் உங்களுக்கு நிறைய பயனுள்ளதாக இருக்கும். சென்னையில் இருக்கிற ஓலா ஊபர் இல்லாமல் இன்னும் என்னென்ன நிறுவனங்கள் இருக்குது, அந்த நிறுவனங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இதுதான் எங்களுடைய கட்டணம், இதுதான் எங்களோட கமிஷன் அப்படின்னு தெளிவாக குறிப்பிட்டுறாங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் உங்களோட வருமானம் உங்களுக்கு நல்லா தெரியுது. இதில் ஓட்டுற ஓட்டுநர்கள்லாம் டெய்லி வேலைக்கு போயிட்டு அழகாக இதுதான் நம்மளோட மினிமம் காசு அப்படின்னு சொல்லி சம்பாதிச்சிட்டு இருக்காங்க. நம்ம நிறைய சம்பாதிக்கலாம்னு இவங்க கொடுக்குற இவங்க கொடுத்த அந்த வார்த்தையில் நம்ம பேராசைப்பட்டு ஓட்டிடுவோம் ஓட்டிடுவோம்னு சொல்லி தினமும் நம்மளால் டார்கெட்டை முடிக்க முடியாத ஒரு சூழ்நிலை தான் வரும். ஏதோ ஒரு நாள் ரெண்டு நாள் முடித்து நீங்கள் மூவாயிரம் ரூபாய் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். மற்றபடி நீங்கள் மொத்தமாக கணக்கு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பான முறையில் உங்களுக்கு லாபம் இருக்காது. அவங்களோட கமிஷன் தொகையும் மிகப்பெரிய அளவில் இருக்குது. ஸோ எந்தெந்த call taxi எந்தெந்த விலாசத்தில் அவங்களோட தொலைபேசி எண் என்ன அப்படின்றதான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம சொல்ல போகிறவங்க எல்லாருமே ஒரு நிலையான கட்டணத்தை சொல்லிடுறாங்க. கிலோமீட்டருக்கு இவ்வளவு, பேஸ் ஃபேர் இவ்வளவு, இந்த வாகனத்திற்கு இவ்வளவு கட்டணம், அடிஷ்னல் சார்ஜஸ் இவ்வளவு, இந்த அவங்களோட கமிஷன் இவ்வளவு, நிமிஷத்துக்கு இவ்வளவு அப்படின்றது எல்லாமே தெளிவான முறையில் குறிப்பிட்டுடுறாங்க. இதில் நீங்கள் வாகனம் ஓட்டும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு லாபகரமான தொழிலாக இது அமைகிறதுக்கு நிறைய வாய்ப்பு உள்ளது. முதல்ல fast track எண் இரநூத்தி முப்பத்தி நாலு பை இரநூத்தி முப்பத்தி ஆறு, opposite Ram theatre, Arcot road, Kodambakkam, Chennai ஆறு லட்சத்தி இருபத்தி நாலு. இவங்களோட தொலைபேசி எண் ஜீரோ நான்கு நான்கு ரெண்டு எட்டு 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 ஒன்பது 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 ஒன்பது. அதாவது வடபழனி சிக்னல்லேருந்து கோடம்பாக்கம் போகிற வழியில் right hand side Ram theatre வரைக்கும் வரும். அந்த ராம் தியேட்டருக்கு அப்படியே லெஃப்ட் ஹேண்ட் சைடில் தான் fast track ஆஃபீஸ் இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது friends track meter taxi. இதோட விலாசம் எண் எழுபத்தி ஏழு, இரண்டாவது தளம், நூறு அடி சாலை, ஜவஹர்லால் நேரு ரோடு, வடபழனி, சென்னை ஆறு லட்சத்தி இருபத்தி எட்டு. அதாவது அசோக் பில்லர்லேருந்து கோயம்பேடு போகிற வழியில் வடபழனி சிக்னல் அந்த பிரிட்ஜில் இறங்குனதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வர்ற சிக்னலுக்கும் ஹோட்டல் அம்பிகா எம்பேருக்கும் நடுவில் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இந்த friends track meter taxi office இருக்குது. இவங்களோட தொலைபேசி எண் zero four four two eight two five two five two five. இந்த லேண்ட்லைன் நம்பர் மட்டும் இல்லாமல் ஓட்டுநர்களின் ஒருங்கிணைப்பாளர் அப்படின்ட்டு இ ஜானகிராமன் அப்படின்றது அவரோட எண்ணையும் கொடுத்துருக்குறாங்க. எட்டு ஆறு எட்டு ஒன்று சைபர் ஒன்பது மூணு ரெண்டு மூணு ரெண்டு, eight six eight one zero nine three two three two. அதே மாதிரி கண்ணன் அப்படின்னு ஓட்டுநர் ஒருங்கிணைப்பாளர் அவரோட நம்பரையும் கொடுத்துருக்காங்க. Nine eight four zero two two eight one eight one, தொண்ணூற்றி எட்டு நானூற்றி ரெண்டு ரெண்டு எட்டு ஒன்று எட்டு ஒன்று. இவங்களை தொடர்பு கொண்டு நீங்கள் பேசினாலும் இவங்க எப்படி எப்படி என்ன டேரிஃப் எல்லாமே டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்லுவாங்க. அடுத்ததாக ots cab. இவங்களோட விலாசம் பதிமூணு பார் பதினஞ்சு, Arunachalam Nadar complex, Arcot road, Lakshmi Nagar, Porur, Chennai ஆறு லட்சத்தி பதினாறு. இது வளசரவாக்கம் டாடா உடுப்பி ஹோட்டல்லேருந்து போரூருக்கு போகிற வழியில் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ஏஆர்எஸ் ஷூட்டிங் கார்டன் இருக்கும். அதுக்கு ஆப்போசிட்லேயே இந்த பில்டிங் இருக்குது. இவங்களோட phone number zero double four four double zero three four double zero seven. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது kal taxi. இவங்க வந்து அசோக் பில்லரில் ஆஞ்சநேயர் கோயில் இருக்கும். ஆஞ்சநேயர் கோயிலுக்கு அப்படியே லெஃப்ட் ஹேண்ட் சைடில் தான் இவங்களோட அலுவலகம். இவங்களோட தொலைபேசி எண் zero four four two four eight five double zero double zero, zero four four two four eight five triple zero five, zero four four two four eight five triple zero eight. இந்த நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். இங்கே கண்ணன் அப்படின்னு ஒரு நண்பர் இங்கே இருப்பார். கல் டேக்ஸியோட அட்ரஸ் இது. அடுத்ததாக பார்க்க போகிறது ula call taxi. இது வந்து இவங்களோட தகவல் மையம் அப்படின்னு சொல்லி என்ன அட்ரஸ் கொடுத்துருக்காங்கன்னா, நம்பர் பதினைந்து, கோவலன் நகர், இரண்டாவது மெயின் ரோடு, பள்ளிக்கரணை, சென்னை ஆறு லட்சத்தி நூறு. இவங்களோட வாட்ஸ்அப், அதாவது உலா பிரதிநிதியாக இணைய வாட்ஸ்அப் செய்யவும்னு போட்டிருக்காங்க. இவங்களோட WhatsApp number nine zero eight zero five six three seven five zero. அது இல்லாமல் இங்கே வந்து சங்கர், செந்தில், பிரிட்டோ, ஆல்பர்ட், கருணாநிதி, ராமகிருஷ்ணன், சுடர்வேந்தன் அப்படின்னு சொல்லி தொடர்புக்கு அவங்களோட நம்பர் கொடுத்துருக்காங்க. சங்கர் தொண்ணூற்றி ஏழு தொண்ணூறு எழுபத்தி ஏழு நாற்பத்தாறு அறுபத்தி எட்டு, செந்தில் தொண்ணூற்றொம்பது நாற்பத்தொன்று எண்பத்தெட்டு முந்நூற்றி எழுபத்தேழு. இன்னும் அவங்க மற்ற எல்லாருடைய நம்பரையும் நீங்கள் நம்மளோட அந்த அவங்க கொடுத்த அந்த பிட் நோட்டீஸில் பார்த்துக்கலாம். இது வந்து உலா தகவல் மையம். அடுத்து வந்து கோல்டன் call taxi. இது வந்து அம்பத்தூரில் இருக்கிற call taxi. இவங்களோட நம்பர் பார்த்தீங்கன்னா two six five eight double zero double five. Attachment number வந்து nine zero nine four six double three triple four. நண்பர்களே, இது இல்லாமல் top hundred call taxi in Chennai அப்படின்னு கூகுளில் சர்ச் பண்ணாலும் ஜஸ்ட் டயலில் அட்ரஸ், ஃபோன் நம்பர் எல்லாமே வரும். அதையும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் கிலோமீட்டருக்கு எவ்வளவு, வெயிட்டிங் டைம் எவ்வளவு அப்படின்னு தெளிவாக சொல்கிற கம்பெனிகளில் ஓட்டுங்க. ஒட்டுமொத்தமாக எல்லாரும் இந்த மாதிரி நிர்ணயிக்கப்பட்ட கட்டணத்தில் ஓட்டும்போது கண்டிப்பான முறையில் எல்லாருக்கும் லாபம் கிடைக்கும். எல்லாரும் நல்ல முறையில் தொழில் செய்யலாம். நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.